கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அடுத்த கோட்டார் டிவிடி காலனி பகுதியைச் சேர்ந்தவர் கோபிநாத். கடந்த 7 ஆண்டுகளாக ஆட்டோ ஓட்டும் தொழில் புரிந்து வருகிறார். இவர் கொடிநாளை முன்னிட்டு ஒரு நாள் ஆட்டோ ஓட்டி சம்பாதிக்கும் வருமானத்தை ராணுவ வீரர்களுக்கு வழங்குவதற்காக மாவட்ட ஆட்சியர் அழகுமீனாவிடம் தன்னுடைய ஒரு நாள் வசூல் பணத்தை ஒப்படைத்தார். இவருக்கு மாவட்ட ஆட்சியர் பாராட்டு தெரிவித்தார். 7 ஆண்டுகளாக இச்சேவையை செய்து வருவதாகவும் நாட்டை பாதுகாக்கும் ராணுவ வீரர்களுக்கு எனது ஒரு நாள் வருமானத்தை வழங்குவது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் இவர் தெரிவித்தார்.
பேர் கோபிநாத். நான் கோட்டார் டிவிடி காலனி. ஆட்டோ 15-13 வருஷமாக ஓட்டிகிட்ருக்கேன். நான் இந்த கொடி நாள் தொழில் நிகழ்ச்சிக்கு இராணுவருக்கு வேண்டி ஒரு நாள் ஓடக்கூடிய ரூபா எல்லா வருஷமும் 7 வருஷமும் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு நாள் கொண்டு கலெக்டர் ஆஃபீஸில் கொடுப்பேன். ராணுவ அதிகாரி வந்து வாங்கிட்டு போவாங்க, துண்டு கொடுத்து வாங்கிட்டு போவாங்க. இந்த வருஷமும் அதே மாதிரி நேற்று ஓடினது இன்றைக்கி காலையில் 10 மணி வரைக்கும் ஓடின ரூபாயை கலெக்டர் அம்மாட்ட கொடுத்து ராணுவ அதிகாரிகிட்ட வாங்கியிருக்காங்க. நம்ம நாட்டை காக்கும் வீரர்கள், ராணுவ வீரர்கள், அவங்க இல்லைன்னா ஒன்றும் கிடையாது. ஒரு பற்று, நாட்டு பற்று, ராணுவ வீரர்கள் அதோட பெரிய பற்று. நான் கும்பிட கூட கடவுளோடு அவங்கள ரொம்ப நான் நேசிப்பேன். நேசிக்கணும், எல்லோரும் நேசிக்கணும். அவங்க இல்லைன்னா நம்ம இல்லை.
சரி, அதனால இந்த கொடிநாள்
கொடி நாள் ரூபாயை காணிக்க நன்கொடையாக கொடுப்போம்.